மே மாதம் 6ஆம் திகதி நாளைக்கு உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடக்க போது. இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்கு மக்கள் சென்று வாக்களிப்பதற்கு. அனைவராலும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட தேர்தலாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இருக்குது. எனவே இந்த தேர்தலை முன்னிட்டு சில முக்கியமான தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று வந்து இந்த தேர்தல் வந்து எப்படிப்பட்டது, ஏனைய தேர்தல்களில் இருந்து உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்து எப்படி வித்தியாசப்படுது, அதோட இதுல வந்து எப்படி வாக்களிக்கணும், வாக்களிக்கிற முறை என்ன, இது போன்ற விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். அதே நேரம் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா அவர்கள் இன்றைக்கு வந்து மொத்தம் 5 அறிக்கைகள் விட்டிருக்கிறார். ஏன்னு சொன்னால் நாளைக்கு தேர்தல் தானே, எனவே அதை முன்னிட்டு மிக முக்கியமாக 5 அறிக்கைகள் விட்டிருக்கார். அந்த 5 அறிக்கைகள்லையும் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி சுருக்கமாக பார்க்க போறோம். அதே நேரம் வட மாகாணத்தினுடைய நிலவரம் என்ன, வட மாகாணத்தில் எத்தனை சபைகள், எத்தனை வட்டாரங்கள், இது போன்ற புள்ளி விவரங்களையும் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். முதல்ல வந்து தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அந்த 5 அறிக்கைகளிலிருந்து இந்த காணொலியை ஆரம்பிப்போம். அதில் வந்து முதலாவது அறிக்கை வழக்கம் போல தேர்தல்கள் தொடர்பாக இடம்பெறுகின்ற வன்முறை சம்பவங்கள், முறைப்பாடுகள். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4628 முறைப்பாடுகள் கிடைச்சிருக்காம். 4628 முறைப்பாடுகள். அதில் வந்து 3825 முறைப்பாடுகளுக்கு வந்து தீர்வுகள் காணப்பட்டு அந்த பிரச்சனை சார்ட் அவுட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து 803 முறைப்பாடுகள் சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு என்று சொல்லி தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ள முதலாவது அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, நாளைக்கு தேர்தல் தானே, தேர்தலில் வந்து நிறைய அரச உத்தியோகத்தர்கள் வந்து தேர்தல் கடமையில ஈடுபடுவினம் தானே, ஒவ்வொரு பூத்திலையும் ஒவ்வொரு இடத்திலையும் வந்து அவர்களுக்கான அறிவுறுத்தல் என்று சொல்லி பெரிய ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம். அதுல வந்து அரச உத்தியோகத்தர்கள் வந்து வாக்காளர்களோட கனிவாக நடந்து கொள்ளணும், வேட்பாளர்களோடையும் கட்சி உறுப்பினர்களோடையும் வந்து கனிவான முறையில் நடந்து கொள்ளணும், நல்ல விதமாக தேர்தலை நடத்தணும். அதே நேரம் பக்கச்சார்பாக இருக்கக்கூடாது, யாருக்கும் எந்த விதமான வாக்களிப்பு சம்பந்தமான ஒரு பக்கச்சார்பு நிலை எடுக்கக்கூடாது, நேர்மையான முறையில் நியாயமான முறையில் தேர்தலை நடத்தி கொடுக்கணும் என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும் வந்து, அதாவது தேர்தல் கடமையில ஈடுபடுகின்ற ஒவ்வொரு அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும் வந்து இந்த விஷயங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கும். அதை வந்து ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்கின்றார் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அவர்கள். அதே நேரம் மூன்றாவது அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, வாக்களிப்பு நிலையத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று சொல்லி மிக முக்கியமாக வாக்களிக்கும் போது அந்த வாக்காளர் அட்டை அதை வந்து படம் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, பிறகு அதை சோசியல் மீடியாவில் வெளியிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அறிவித்தல் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது சம்பந்தமான குற்றங்கள் எதுவுமே யாருமே செய்யக்கூடாது. பிறகு அது போலீஸ் கேஸ் என்று போகும். அதுபோக தேர்தலில் வாக்களிக்கிறத வந்து போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியாவில் போடுறது வந்து ஒரு அநாகரிகமான செயல், அது வந்து சட்டத்துக்கு முரணான செயல். எனவே அப்படியான வேலைகளை வந்து யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மூன்றாவது அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாவது அறிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னா, இப்ப தேர்தல் வாக்களிக்கிற இடம் இருக்குதானே, அதுல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள வந்து சில விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படணும் என்று சொல்லி, அதாவது இப்போ ஒரு கட்சியை சேர்ந்த ஆக்களோ அல்லது சுயேட்சை குழுவை சேர்ந்த ஆக்களோ அதில் நின்று கொண்டு அதில் வாக்களிக்க போகிற மக்களுக்கு வந்து எனக்கு வாக்கு போடுங்கோ, எனக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்கறது, அல்லது அவைக்கு வாக்கு போட வேண்டாம் என்று சொல்லி சொல்றது, அல்ல மறைமுகமாக சொல்றது, அவர்களுடைய தேர்தல் சின்னம் இருக்கல்லோ அந்த சின்னத்தை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரின்றது, போஸ்டர்களை வந்து காட்டுறது, அல்லது ஏதாவது தாள்களில் வந்து எழுதி காட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாத்தையும் வந்து தவிர்க்கப்படணும். வாக்களிப்பு நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு அறிக்கை வந்து என்னென்னு சொன்னால், வாக்களிக்க போகக்குள்ள என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் என்று சொல்லி, ஒன்று வந்து போட்டோஸ் வீடியோஸ் இருக்கக்கூடாது, மற்றது வந்து கூர்மையான ஆயுதங்கள் கொண்டு போகக்கூடாது, மற்றது மது அருந்தி போட்டு வாக்களிக்க வரக்கூடாது. இது மிக முக்கியமானது என்று சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்றவை தடை செய்யப்பட்டிருக்கு என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் ஒருவர் வந்து மது அருந்தி போட்டு போய் வாக்களித்து போட்டு பிறகு அவர் கிளைம் பண்ணலாம், நான் வந்து நிதானமாக இல்லை, நான் அவருக்கு தான் வாக்களிக்க இருந்தேன், நான் மாறி இவருக்கு வாக்களித்து போட்டேன் என்று சொல்லி குழப்பத்தை விளைவிக்கலாம் தானே. எனவே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக மது அருந்தாமல் வரோடும், புகைப்பிடிக்க கூடாது சொல்லி தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 5 முக்கியமான அறிக்கைகளும் இன்றைய நாளில் வெளியிடப்பட்டுள்ளன. அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான தரவு, இலங்கையில் இருக்கிற எல்லா மாகாணங்களையும் இந்த தேர்தல் நடந்தாலுமே கூட இந்த வடமாகாணம் வந்து எல்லா கட்சிகளாலையும் வந்து தீவிரமாக குறிவைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லா கட்சிகளுமே வந்து இந்த வடமாகாணத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கணும், முக்கியமான ஆசனங்கள் எல்லாத்தையும் வந்து கைப்பற்றணும் என்றதில் வந்து மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள், கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார்கள். எனவே வடமாகாணத்தினுடைய நிலவரம் என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். வடமாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ் மாவட்டத்தில் மொத்தம் 17 சபைகள் இருக்குது. யாழ் மாநகர சபை உட்பட மொத்தம் 17 சபைகள். அதே போல கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து 3 சபைகளும், மன்னார் மாவட்டத்தில் வந்து 5 சபைகளும், வவுனியா மாவட்டத்தில் வந்து 5 சபைகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து 4 சபைகளும் என்று சொல்லி வடமாகாணத்தில் மொத்தமாக 34 சபைகள் இருக்கின்றன. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 17 சபைகள்ல யாழ் மாநகர சபை 1, நகர சபைகள் பாத்தீங்கன்னு சொன்னா 3 நகர சபைகள் இருக்குது. அதே போல பிரதேச சபைகளை பாத்தீங்கன்னு சொன்னா 13 பிரதேச சபைகள் இருக்குது. நகர சபைகள் எது பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்று வந்து வல்வெட்டித்துறை நகர சபை, மற்றது பருத்தித்துறை நகர சபை, அடுத்தது சாவகச்சேரி நகர சபை. இந்த 3 நகர சபைகளும் நகர சபை கேட்டகரிக்குள்ள வருது. மாநகர சபை யாழ் மாநகர சபை அது ஒன்று. அதே போல பிரதேச சபைகளை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பிரதேச சபைகள் ஒன்று வந்து காரைநகர் பிரதேச சபை, ஊர்காவற்துறை, நெடுந்தீவு, வேலணை, வலிகாமம் மேற்கு, வலிகாமம் வடக்கு, வலிகாமம் தென்மேற்கு, வலிகாமம் தெற்கு, வலிகாமம் கிழக்கு, வடமராட்சி தென்மேற்கு, பருத்தித்துறை, சாவச்சேரி மற்றும் நல்லூர் ஆகிய பிரதேச சபைகள் மொத்தமாக 13 பிரதேச சபைகள் யாழ் மாவட்டத்தில் உள்ளன.
அடுத்ததாக கிளிநொச்சி மாவட்டத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 சபைகள், மூன்றுமே வந்து பிரதேச சபைகள் தான். ஒன்று வந்து பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை, மற்றது பூநகரி பிரதேச சபை. இது கிளிநொச்சி மாவட்டத்துக்கான நிலவரம். அதே போல மன்னார் மாவட்டத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அங்க வந்து 5 சபைகள் இருக்குது. அது வந்து மன்னார் நகர சபை ஒன்று, மன்னார் பிரதேச சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய 5 சபைகள் மன்னார் மாவட்டத்தில் இருக்குது. அதே நேரம் வவுனியா மாவட்டத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா வவுனியா மாவட்டத்திலையும் வந்து 5 சபைகள் இருக்குது. வவுனியா மாநகர சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை மற்றும் வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய 5 சபைகள் வவுனியா மாவட்டத்தில் இருக்குது. ஆக மொத்தம் வடமாகாணத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் 17 சபைகள், கிளிநொச்சியில 3 சபைகள், மன்னார்ல வந்து 5 சபைகள், வவுனியால வந்து 5 சபைகள், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 4 சபைகள். ஆக மொத்தம் வடமாகாணத்தில் மொத்தமாக 34 சபைகள் இருக்கின்றன. இந்த 34 சபைகள்ல எந்தெந்த சபைகளை யார் யார் கைப்பற்றப் போகின்றார்கள், எந்த கட்சி அதிக சபைகளை கைப்பற்ற போது, எந்த சுயேட்சை குழு முக்கியமான இடங்களை கைப்பற்றப் போகின்றது, அதிலே மிக முக்கியமாக யாழ் மாநகர சபை மற்றும் வவுனியா மாநகர சபை, இந்த 2 மாநகர சபைகளையும் கைப்பற்றி ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எல்லோர் மத்தியிலும் மிகுந்த ஒரு பரபரப்பு ஒன்று இருக்குது. மக்கள் மத்தியிலையும் சரி, ஊடகங்கள் மத்தியிலையும் சரி, புலம்பெயர் மக்கள் மத்தியிலையும் சரி, நாங்கள் எல்லாம் நேரடியாக போய் வாக்களிக்க போறதில்லை, எங்களுக்கு வாக்குரிமையும் இல்லை. இருந்த போதிலும் கூட இந்த தேர்தல் வந்து மிகுந்த ஒரு ஆர்வத்தை வந்து உருவாக்கி இருக்கிறது. யார் வெற்றி பெறப் போகிறார்கள், யார் யார் எந்தெந்த இடத்தை வந்து கைப்பற்றப் போகிறார்கள் என்று. அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான தரவு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சபைகளும் வந்து அது பிரதேச சபையா இருக்கலாம், நகர சபையா இருக்கலாம், மாநகர சபையா இருக்கலாம், ஒவ்வொரு சபையும் வந்து வட்டாரம் வட்டாரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஓட் என்று சொல்லுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு சபைக்கும் வந்து நிறைய வட்டாரங்கள் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ் மாவட்டத்தில் மொத்தமாக 243 வட்டாரங்கள் இருக்கின்றன. யாழ் மாவட்டத்தில், கிளிநொச்சி மாவட்டத்தில் மொத்தமாக 40 வட்டாரங்களும், மன்னார் மாவட்டத்தில் 54 வட்டாரங்களும், வவுனியா மாவட்டத்தில் 53 வட்டாரங்களும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 41 வட்டாரங்களும் என்று சொல்லி மொத்தமாக வடமாகாணத்தில் 431 வட்டாரங்கள் இருக்கின்றன. எனவே இந்த 431 வட்டாரங்களையும் சேர்ந்த மக்கள் நாளைக்கு வாக்களிக்க போறீங்கள் உங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக. அடுத்ததாக நாளைய தேர்தலில் வாக்களிப்பது எப்படி? இந்த தேர்தலை வந்து வாக்களிக்கிறது மிக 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 சுலபமான ஒரு விஷயம். அதாவது இதுக்கு முதல் நடந்த ஏனைய தேர்தல்களை விடவும் இந்த தேர்தலில் வாக்களிக்கிறது மிக மிக சுலபமானது. என்னன்னு சொன்னா, நாளைக்கு நீங்கள் வாக்களிக்க போனா பிறகு உங்களுக்கு வந்து வாக்குச்சீட்டு தரப்படும். அந்த வாக்குச்சீட்டில் வந்து கட்சிகளினுடைய பெயர்களும் சுயேட்சை குழுக்களினுடைய பெயர்களும் அவர்களுடைய சின்னங்களும் இருக்கும். அவ்வளவுதான். கட்சிகளினுடைய பேர், சுயேட்சை குழுக்களினுடைய பேர், அவர்களுடைய சின்னங்கள், இவ்வளவுதான் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கட்சியை பிடிச்சாலோ அல்லது ஒரு சுயேட்சை குழுவை பிடிச்சாலோ ஏதாவது ஒரு கட்சிக்கு ஒரு புள்ளடி போடுவீங்கள். அந்த கட்சியினுடைய பேர், அந்த கட்சியினுடைய சின்னத்துக்கு நேர ஒரு புள்ளடி ஒன்று போடுவீங்கள். அவ்வளவுதான். புள்ளடியை போடுறீங்கள், பேப்பரை மடிக்கிறீங்கள், அதுக்கு போட்டுட்டு வாரீங்கள். அவ்வளவுதான் வாக்களிப்பு முறை. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் வரும்போது நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு வந்து புள்ளடி போடுவோம். அதுக்கு பிறகு வந்து ரெண்டாவது தெரிவு, மூன்றாவது தெரிவுன்னு சொல்லி விருப்பு வாக்குன்னு சொல்லி போடுவோம். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி குழப்பம் எதுவுமே கிடையாது. இங்கே விருப்பு வாக்கே கிடையாது. அதாவது நீங்கள் வேட்பாளருக்கு வந்து வாக்களிக்க போறதில்லை, நீங்கள் வந்து கட்சிக்கு தான் வாக்களிக்க போறீங்க அல்லது சுயேட்சை குழுவுக்கு தான் வாக்களிக்க போறீங்க. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னு சொன்னால், பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து முதல்ல கட்சிக்கு ஒரு புள்ளடியை போடணும், கட்சியை தெரிவு செய்யணும் அல்லது சுயேட்சை குழுவை தெரிவு செய்யணும். பிறகு அந்த கட்சியிலேயோ அல்லது அந்த சுயேட்சை குழுவிலேயோ வந்து ஒரு 9 வேட்பாளர்கள் போட்டி போடினோம்னு சொன்னால் அந்த 9 வேட்பாளர்களையும் எங்களுக்கு பிடிச்ச 3 பேருக்கு நேராக புள்ளடி போடணும். அப்போ எங்களுக்கு வந்து கஷ்டம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு பிடிச்ச வேட்பாளர் யார், அவருடைய இலக்கம் என்னன்னு சொல்லி நாங்கள் பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும். அது மிக மிக முக்கியமானது. எங்களுக்கு பிடிச்ச ஒரு வேட்பாளர் இங்கே இருக்கும்போது அவருடைய இலக்கத்தை நாங்கள் மறந்து போனோம்னு வைங்களேன், அங்கே போயிட்டு நாங்கள் வேறொரு இலக்கத்துக்கு போட்டு விட்டோம்னு சொன்னால் வாக்கு வந்து அந்த வேறொரு ஆளுக்கு தான் போகும். இப்படியான குழப்பங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலில் இருக்குது. எனவே ஜனாதிபதி தேர்தலோட ஒப்பிடும் போதும் பாராளுமன்ற தேர்தலோட ஒப்பிடும் போதும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து மிக மிக இலகுவானது. ஒன்றுமே இல்லை, போறீங்கள், உங்களுக்கு பிடிச்ச கட்சி அல்லது உங்களுக்கு பிடிச்ச சுயேட்சை குழு நேர புள்ளடிய போறீங்கள், வாரீங்கள், அவ்வளவுதான் இந்த தேர்தலை வாக்களிக்கிற முறை. எனவே அன்பான உறவுகளே, நாளைக்கு நீங்கள் தேர்தலில் வாக்களிக்கும் போது ஒரு விஷயத்தை வந்து ஒரு உறுதிமொழி மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு முறையும் வந்து தேர்தல் முடிவு வரும்போது நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இத்தனை, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இத்தனை என்று சொல்லி ஊடகங்களில் சொல்றதானே, தேர்தல் முடிவில் சொல்றதானே. அந்த நிராகரிக்கப்பட்ட வாக்குகள்ன்றது அது ஒரு வகையான அவமானம் மாதிரி, எங்களுக்கு வாக்கு போட தெரியாதான்ற மாதிரி வந்துடும். தானே, ஒரு மாவட்டத்திலேயோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்துலையோ வந்து நிறைய நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் வருதுன்னு சொன்னால் அப்போ நாங்கள் நினைப்போம் அந்த பகுதியில் வாக்கு போடுற மக்களுக்கு வந்து வாக்களிக்க தெரியாதுன்னு தான் நினைக்க வரும். ஓம் தானே. எனவே வந்து இந்த நாளைக்கு நடக்க போகிற இந்த தேர்தலில் வந்து நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இது மிக சர்வசாதாரணம். என்ன, ஏதாவது ஒரு கட்சிக்கோ ஏதாவது ஒரு சுயேட்சைக்கோ நேராக புள்ளடி போட போறீங்களா, அவ்வளவுதான். எனவே நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் என்ற ஒரு பேச்சுக்கே இடம் இல்லாத மாதிரி எல்லாரும் வந்து பெர்ஃபெக்டாக வாக்களிக்கணும்ன்றதுதான் எங்களுடைய விருப்பம். எனவே அனைத்து மக்களும் நேரத்தோடையே சென்று உங்களுடைய அடையாள அட்டைகள் மற்றும் இதர தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு நல்ல முறையில் சிறந்த முறையில் நிராகரிக்கப்பட முடியாதவாறு வாக்களிச்சுட்டு வரணும்ன்றதுதான் எங்களுடைய விருப்பம். இன்னும் நிறைய புள்ளி விவரங்கள் இருக்குது. வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை, நாளைக்கு வந்து கடமையில் ஈடுபட போகிற அரச உத்தியோகத்தர்களுடைய எண்ணிக்கை, அது இது என்று சொல்லி நிறைய தகவல்கள் இருக்குது. ஏற்கனவே இந்த காணொலியில் வந்து நிறைய தகவல்கள் வந்துட்டுது, புள்ளி விவரங்கள் வந்துட்டுது. எனவே அந்த தகவல் எல்லாத்தையும் தொகுத்து இன்னும் ஒரு காணொலியில் பார்ப்போம். எனவே இந்த காணொலியை நிறைவு செய்கின்ற இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. யாழ் மாநகர சபையும் வவுனியா மாநகர சபையும் யாருடைய கைகளில் போகும் என்பது உங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை, உங்களுடைய ஊகம் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.